எல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி அவங்களுக்குள்ள ஒரு போட்டி வரும். என்ன போட்டின்னா, உங்கள் வீட்டில் அது இருக்குது, எங்கள் வீட்டில் அது இருக்குது, உங்கள் வீட்டில் அது இருக்கான்னு கேட்பாங்க. நிறைய பார்த்தீங்கன்னா எங்கிட்ட இது இருக்குது, உங்ககிட்ட அது இருக்கான்னு கேட்பாங்க. இது காலகாலமாக குழந்தைகள் வரக்கூடிய ஒரு போட்டி. அதாவது எப்படின்னா, இப்போ அதை வந்து வேற வேற வார்த்தைகள்லாம் சொல்கிறாங்க. ஒரு பேர் குரூப் ப்ரெஷர்லாம் சொல்கிறாங்க. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பையன் வந்து அவன் 5000 ரூபாய் ஷூ வச்சுருக்கான்னா நானும் எனக்கு 5000 ரூபாய் ஷூ வேணும்னு கேட்குறது. அவன் வந்து காஸ்ட்லி ஐஃபோன் வச்சுருந்தானா எனக்கு ஐஃபோன் வேணும்னு கேட்குறது. இப்படியாக காலம் மாறிவிட்டது. ஆனால் இந்த கதை நான் குழந்தையாக இருந்தபோது எங்கள் வாழ்க்கை எப்படி இருந்ததோ அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட ஒரு கதை. இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு இந்த கதையை நான் சொல்கிற போது உங்கள் குழந்தை பருவம் ஞாபகம் வந்து விடலாம். ரெண்டு பசங்க, ஒரு பையன் பேர் ராமசாமி, இன்னொரு பையன் பேர் வந்து செல்லையா. அந்த செல்லையாவுக்கு வந்து தம்பையான்னு ஒரு தம்பி இருக்கா, அதே மாதிரி அவனுக்கு ஒரு தங்கச்சியும் இருக்கா, மங்கம்மான்னு ஒரு தங்கச்சி. இவங்க ஒரு குரூப்பு. இந்த ராமசாமி வந்து கொஞ்சம் வசதியான வீட்டு பையன். இந்த மூணு பேரும் ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க. இப்போ ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாக்குவாதம். யாருக்கு? இந்த வசதியான வீட்டு பையன் ராமசாமிக்கும் செல்லையாங்கிற இந்த பையனுக்கும். அந்த ராமசாமி கேட்குறான், என்கிட்ட சில்கு சட்டை இருக்குது, உங்ககிட்ட இருக்கான்னு கேட்குறான். கேட்ட உடனே இதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் தெரு தெருன்னு முழிக்கிறான் இந்த செல்லையா. அப்போ தான் வந்து அந்த ஸ்கூலில் என்ன நடக்குதுன்னா, அன்னைக்கு காலையிலேருந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே போட்டி. என்ன போட்டின்னா, இப்போ மாதிரி உங்ககிட்ட காஸ்ட்லியான டிஷர்ட் இருக்குது, ஃபோன் இருக்குது அப்படியெல்லாம் இல்லை. இவங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி புக் இருக்குது ராமசாமி கிட்ட. ஆனால் இந்த செல்லையா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜியாகிரபி புக்கு தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறான்னா, ஒவ்வொரு பக்கத்தையும் மாற்றி மாற்றி புரட்டுவானுங்க. ஹிஸ்ட்ரி புக்கில் வந்து என் புக்கில் இந்த பக்கத்தில் படம் இருக்குது, உன் பக்கத்தில் படம் இருக்கா பாருங்க. குழந்தைகளினுடைய உலகம் ஒரு காலத்தில் எவ்வளவு சிறியதாக இருந்திருக்கிறதுன்னு. அப்போ இவன் வந்து படம் இருக்குன்னா இவங்கிட்ட படம் இருக்கும், அவங்ககிட்ட ஒரு பக்கத்தில் படம் இருக்கும். ஆனால் இவங்கிட்ட 3 படம் இருந்தால் அவன் புக்கில் ஒரு படம் தான் இருக்குது. ஜியாகிரபி புக்கில் கம்மியாக தான் படம் இருக்கும், ஹிஸ்ட்ரி புக்கில் நிறைய படம் இருக்கும். போட்டியில் என்ன பண்ணுறான்னா, கடைசியில் வந்து ராமசாமி ஜெயிச்சிடறான், ஹிஸ்ட்ரி புக்கு வச்சுருக்கான். பொதுவாக எல்லா போட்டிகளிலும் வசதியான பையன்கள் ஜெயிப்பாங்க, வசதி இல்லாத பிள்ளைங்க தோற்றுக்கிட்டே தான் இருப்பாங்க. வாழ்க்கையில் அது அப்படி தான் எல்லா காலத்துலேயும் இருக்கு. அப்போது உனக்கு தான் படம் காட்ட முடியல, நீ தோத்துட்டியேன்னு ராமசாமி இவனை கிண்டல் பண்ணுவான். இது இப்படியே போயிட்டுருக்கு. இது இப்படியே பேசி பேசி கடைசியில் என்னென்னா, என்கிட்ட சில்க் சட்டை இருக்குது, உங்ககிட்ட இருக்கான்னு போட்டி வருது. வந்தால் இவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. என்ன கஷ்டம் ஆயிடுதுன்னா, இவன்கிட்ட சில்க்கு சட்டை இல்லை.
அப்போ வந்து அப்படியே தலையை குனிஞ்சிட்டு உட்காந்துருக்கான். இதை அவன் தங்கச்சி மங்கம்மா பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ சொல்கிற, பெண்கள் எப்போவுமே ஒரு விஷயத்தை வேற கோணத்துல இருந்து பார்ப்பாங்க. பெண்கள் ஒரு பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுற மாதிரி ஆண்களால் பண்ண முடியாது. அவன் என்ன சொல்கிறான்னா, ஐயா சிலுக்கு சட்டையா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இது ஏதோ லேசாக சருகு மாதிரி இருக்குது, ஈஸியாக கிழிஞ்சு போயிடும், இந்த பாரு எங்கள் அண்ணன் போட்டிருக்கிறது எப்படி கெட்டியாக இருக்குது, கிளியவே கிளியாதுன்றான். இப்படித்தான் செல்வத்தினுடைய அதிகாரத்தை ஏழைகள் எதிர்கொள்வார்கள். எங்களிடம் இருப்பது உறுதியானது. அதாவது ஒரு மலிவான ஒரு சட்டை தான் அவன் போட்டிருக்கான் அவங்க அண்ணன், இது ரொம்ப ஸ்ட்ராங், கிளியாது, சில்க் சட்டை ஈஸியாக கிழிஞ்சு போயிருன்றான். இது அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏன்னா அது ஒரு ஃபேக்ட், அது ஒரு உண்மை. குழந்தைகளுடைய உலகத்தில் அதுக்கு மேலே அதை ஆர்கியூ பண்ண முடியாது. அப்போ வந்து ராமசாமி அடுத்த ஒரு குண்டை போடுறான். பணக்கார பசங்கள்கிட்ட எப்பவுமே வேற வேற ஆயுதங்கள் இருக்கும். அவன் என்ன சொல்றான்னா, எங்கள் வீட்டில் 6 பசுமாடு இருக்கு, உன் வீட்டில் இருக்கான்னு கேட்குறான். இது இவன் செல்லையாவுக்கு பெரிய நெருக்கடியாயிருக்கு. இப்படியே யோசிக்கிறான். எங்கள் வீட்டில் 9 கோழி இருக்கு, உன் வீட்டில் இருக்கான்னு கேட்குறான். இந்த இடத்துல ஆடு பெருசா கோழி, மாடு பெருசா கோழி பெருசாங்கிறது மேட்ரு கிடையாது. 6 பெருசா 9 பெருசாங்கிறது தான் மேட்ரு. அதுதான் குழந்தைகளுடைய உலகத்தில் அந்த எண்ணிக்கை மட்டும்தான் அங்கு முக்கியம். எங்கள் வீட்டில் 9 கோழி இருக்கு, உன் வீட்டில் 6 பசுமாடு தானே இருக்கு. அப்போ வந்து இவன் உடனே ராமசாமி என்ன சொல்றான்னா, இந்த இடத்த பாருங்க, ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம் வருது. நாங்கள் உங்களை மாதிரி கோழி அடிச்செல்லாம் சாப்பிட மாட்டோம், நாங்கள் எதுக்கு கோழி வளர்க்கணும்னு கேட்குறோம். பணமும் செல்வங்கிறது ஒருத்தனை வந்து இப்போ இந்த இடத்துல அவனுடைய வாழ்க்கை முறை, பண்பாடு, வர்க்கம் பற்றின பேச்சா அது மாறுது. நாங்கள்லாம் எங்கள் வீட்டில் கோழி அடித்து சாப்பிட மாட்டோம், நாங்கள் கோழி வளர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாரும் இவனை பார்த்து கேலி பண்ணுறாங்க, சிரிக்கிறாங்க. என்ன யார, இந்த ராமசாமி பணக்கார வீட்டு பையனை. ஏன்னா இவன் கேட்குறான், இந்த பேச்செல்லாம் வச்சுக்காத, உங்ககிட்ட 9 கோழி இருக்கா இல்லையா, இதுதான் மேட்ரு. உடனே எல்லாரும் இந்த பையனை பார்த்து பயங்கரமாக சிரிக்கிறாங்க, இந்த ராமசாமியை. அவன் தோத்துட்டான். ஏன்னா அவன்கிட்ட 6 பசுமாடு தானே இருக்குது, இவன்கிட்ட 9 கோழி இருக்குல்ல. நம்பர் கேமில் தோத்துட்டான். எலெக்ஷன் மாதிரி தான். எலெக்ஷனில் யார் நல்லவன் கெட்டவன்லாம் மேட்ரே கிடையாது. யார் அதிகமாக ஓட்டு வாங்குறானோ அதுதான் முக்கியம் இங்கே. அது மாதிரி தோத்தோடனே எல்லாம் சிரிக்கிறாங்க பசங்கள்லாம், தோத்துட்டே தோத்தாங்குழி தோத்தாங்குழின்னு. உடனே அழுதுகிட்டே ராமசாமி வீட்டுக்கு ஓடுவான். அப்போ உடனே வந்து அந்த வீட்டுக்கு வந்து ஒரு பணியாள் வெளியே வந்து, என்னடா இப்படி சொல்கிறீங்க தோத்தாங்குழின்னு, போங்கடா பிச்சைக்கார பயலுகளான்னு இந்த 3 பிள்ளைங்களையும் அடித்து விரட்டுவான் வந்துட்டு. இந்த பிள்ளைங்க அழுதுகிட்டே வீட்டுக்கு வருங்க. வந்தோடனே அங்கே வீட்டுக்கு வந்தால் வீட்டில் அடுத்த நாள் தீபாவளி. ஐயா வந்துட்டாரா ஐயா வந்துட்டாரான்னு இந்த பிள்ளைங்கள்லாம் ஆசையாக கேட்குங்க. ஐயான்னா அப்பா. இல்லை ஐயா வரலையேன்னு அவங்க அம்மா பொய்யா சொல்லுவாள். சும்மா குழந்தைங்களை சீண்டுறதுக்கு. இந்த 3 பிள்ளைங்களுக்கு முகம் வாடி போயிடும். முகம் வாடி போனோடனே அப்புறம் அம்மா உடனே மனசு காரணம், இல்லை இல்லை ஐயா வந்துட்டாருன்னு சொல்லி அவர் வாங்கிட்டு வந்த அந்த துணி பொட்டலங்களை எடுத்து கொடுப்பார். இந்த உலகத்தில் ஒரு காலத்தில் வறுமையை நாம் முழுமையாக உணர்கிற இடம் எது தெரியுமா? பண்டிகை காலங்களில் தான். ஏன்னா அப்போ தான் இருப்பவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கு இடையிலான அந்த வித்தியாசம் அவ்வளவு பெருசாக இருக்கும். வந்தோடனே இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம், இந்த பொண்ணுக்கு வந்து பாவாடை சட்டை, ட்ரௌசர் சட்டை, அந்த 2 பசங்களுக்கும் எல்லாம் இருக்கும். அம்மா உனக்கு துணி வாங்கிட்டு வரலையான்னு கேட்பா. எனக்கு எதுக்கு, எனக்கு தான் 2 சேலை இருக்கே போதுன்னொன்னே இந்த பிள்ளைங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். அப்புறம் அப்பாவுக்கு எங்கே ட்ரெஸ்ஸுன்னொன்னா இங்கே ஒரே ஒரு துண்டு மட்டும் இருக்கும். இதுதான் அப்பாவுக்கு துண்டு, அவருக்கு துண்டே இல்லைன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தார். இந்த தீபாவளிக்கு தான் அவர் துண்டு வாங்கியிருக்கிறார் அப்படின்னு. அப்பாவுக்கு சட்டை வாங்கலை, ஏன் துண்டு மட்டும் வாங்கியிருக்காங்க அப்படி பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவாக யோசிப்பாங்க. அப்போ அவங்க அம்மா சொல்லுவாங்க, அவர்கிட்ட துண்டு இல்லாமல் பழைய வேட்டியை மட்டும் கட்டிக்கிட்டு எவ்வளோ நாள் தெரிவாருன்னு. துண்டு வாங்குவது ஒரு ஆடம்பரமாக இருந்த காலம் இருந்தது. நம்ம எவ்வளவோ வளர்ச்சி பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு இதெல்லாம் ஒரு எளிய குடும்பங்களில் கூட நடப்பதில்லை. ஆனால் ஒரு காலம் அப்படித்தான் இருந்தது. அப்புறம் அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் குளிச்சு விட்டு இது பண்ணி புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. இல்லை அந்த காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும்னு அந்த குழந்தைங்களெல்லாம் படுக்க வச்சுருவாங்க. அப்போது வீட்டுக்கு வெளியே ஏதோ ஒரு சின்ன உருவம் அசைகிற மாதிரி இருக்கும். இந்த பையனுக்கு பாத்ரூம் போக வேண்டியிருக்கும். ஆனால் பயப்படுவான். ஏன்னா நள்ளிரவில் ஒரு சின்ன உருவம் மட்டும் இருட்டுக்குள்ளே அசையுது, அது ஏதாவது பேயாக இருக்குமோன்னு இவங்க பிள்ளைங்க பயப்படுவாங்க. அப்புறம் அம்மாவை எழுப்புவாங்க. அங்கே போய் பார்த்தா ஒரு சின்ன பையன் அங்கே வீட்டுக்கு வெளியே கிடந்த குப்பையில் கிடந்த சாப்பாட்டை எடுத்து அதில் இருக்கிற அந்த முருங்கைக்காயை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். அப்புறம் வேறு ஏதோ ஒரு உணவு துணுக்கை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். முதல்ல விரட்டுவாங்க, டேய் நீ ஏன் இங்கே இருக்க இருக்கன்னு. அந்த பையன் அதை கேட்க மாட்டான், அவன் பாட்டுக்கு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான் குப்பையில் கிடக்கிறத. அப்புறம் வந்து போய் இவங்க எல்லாரும் எந்திரிச்சு அதட்டுவாங்க, ஏன் இங்கே நிற்கிற அப்படின்னு. அந்த பையன் பயங்கரமாக வாய் விட்டு அழ ஆரம்பிச்சிருவான். பயங்கரமாக அவனை தேத்தி என்னன்னு, உங்கள் அப்பா எங்கன்னா, எங்கள் அப்பா சின்ன வயசில் இறந்துட்டார், உங்கள் அம்மா, எங்கள் அம்மா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. அப்போ நீ எங்கே வந்திருக்க? நான் எங்கள் ஊரில் எனக்கு யாருமே இல்லை, நான் 20 மைல் 4 நாள் நடந்தே இங்கே வந்தேன். இங்கேருந்து கழுகுமலைன்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே எங்கள் அத்தை இருக்காங்கன்னு சொன்னாங்க, அவங்க அத்தையை தேடி நான் வந்தேன், எனக்கு பசிக்குது, அங்கே எதுவுமே கிடைக்கல, அதுதான் இதை சாப்பிட்லான்னு எடுத்து சாப்பிட்றேன்னொன்னே. அப்போ இந்த பிள்ளைகளுடைய அம்மா அவளுக்கு ஒன்று தோணும், நம்ம போன மாதம் உடம்பு சரியில்லாமல் இருந்தோம்ல, அப்போ செத்து போயிருந்தால் நம்ம பிள்ளைங்களும் இப்படி தானே ஆயிருந்திருக்கும்னு ஒரு நிமிஷம் அவளுக்கு தோணும். ஒரு தாயினுடைய மனம் என்பது எப்போதும் அப்படித்தான் அதை யோசிக்கும். உடனே அந்த பையனை சரி வான்னு சொல்லிட்டு அவனுக்கு சாப்பிட எல்லாம் கொடுத்து அவனை அவளே குளிப்பாட்டி விடுவான், எல்லாம் பண்ணுவான். குளிப்பாட்டி விட்டுட்டு அவனுக்கு வந்து அப்புறம் பிள்ளைங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் போட்டு விடுவான். போட்டு விட்டுட்டு இருக்கையில் அப்போ தான் பார்ப்பான், அந்த பையன் வந்து கோவணத்தை மட்டும் கட்டிட்டு நிற்பான். அவனுக்கு கொடுக்க அவங்கக்கிட்ட எந்த புது துணியும் இல்லை. அப்போ உடனே இந்த அம்மா வந்து வாய் விட்டு அழுவா வந்துட்டு, ஒரு பிள்ளை தேடி இப்படி அனாதையாக வந்திருக்கான், அவனுக்கு கொடுக்க கூட நம்மக்கிட்ட எதுவுமே இல்லையே. அப்போ அந்த பொண்ணு மங்கம்மா சொல்லுவாள், அப்பாவோட துண்டு இருக்குல்ல அதை அவனுக்கு போட்டு விடு. பெண் குழந்தைகள் எப்போதும் அப்படித்தான் யோசிப்பாள். உடனே அவங்க அம்மா முறைச்சி பார்ப்பா, அவருக்கு என்ன அது ஒரு துண்டு தான் வாங்கினா அவளை போட சொல்கிறாள்னு. ஆனால் அந்த பொண்ணு சொல்லுவாள், அவனுக்கு போட்டு விடுமா, அவனுக்கு போட்டு விடுன்ட்டு. அப்போ வந்து ஊரில் பட்டாசு வெடிக்கிற சத்தம்லாம் கேட்கும். எனக்கு ஒரு மத்தாப்பாவது வாங்கி கொடுமான்னு அந்த பொண்ணு கேட்பான். நமக்கு இந்த ட்ரெஸ் வாங்கவே நம்மக்கிட்ட காசு இல்லை, மத்தாப்புக்கு நம்ம எங்கே போவோம் அப்படின்ட்டு. இல்லை எனக்கு ஒரு மத்தாப்பாவது எனக்கு வேணும்னு அந்த பொண்ணு ரொம்ப அடம் பிடிப்பான். இதெல்லாம் போயிட்டுருக்கையில் ஒரு வீட்டில் இருந்து நிறைய பட்டாசு சத்தம் கேட்கும். அது யார் வீட்டிலன்னா இந்த ராமசாமி ஏற்கனவே அவங்ககிட்ட சண்டை போட்டுருப்பான் இல்லையா. ஏன் அவங்க வீட்டில் வந்து பட்டாசு சத்தம் அதிகமாக கேட்குதுன்னா, அவங்க வீட்டில் வந்து அவங்க பொண்ணை வந்து ஒரு ஜமீன்தாரோட பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அது தலை தீபாவளி. ஜமீன்தார் வீட்டு பையனை எல்லாரும் ராஜான்னு தான் சொல்லுவாங்க, ராஜான்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அவனை வந்து முதல் தலை தீபாவளிக்கு வந்திருக்கிறதுனால அவன் நிறைய பட்டாசு என்னென்னவோ வாங்கிட்டு வந்திருக்கான். அதை வச்சுக்கிட்டு பயங்கரமாக வெடிக்கிறாங்க. இவங்களுக்கு தெரியும், இவன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பான் இந்த 3 பசங்களும். அப்புறம் வெளியே அந்த பையன் வருவான், சாலைக்கு தெருவுக்கு வந்துட்டு இவங்களை பார்த்தோன்னே அந்த பையன் சொல்லுவான், எங்கள் வீட்டுக்கு ராஜா வந்திருக்காரு அப்படின்ட்டு. அண்ணா அப்போ வந்து ஜமீன்தார் வீட்டு மருமகனை ராஜான்னு தான் சொல்லுவாங்க. ராஜா வந்திருக்கிறாருன்னா அதை கூட அந்த பையன் ஒரு பெருமையாக சொல்ல மாட்டான். சின்ன குழந்தைங்க எப்பவுமே பெரியவங்க மாதிரி அகம்பாவத்தை தூக்கிக்கிட்டு அலைய மாட்டாங்க, சந்தோஷமாக தான் சொல்லுவான், ஏன் எங்கள் வீட்டுக்கு ராஜா வந்திருக்காரு அப்படின்ட்டு. ஆனால் இந்த பசங்களுக்கு என்னன்னா, இவன் இந்த முந்தின நாள்லேருந்து போட்டி போட்டுக்கிட்டே இருக்கான் இல்லையா, அப்போ அந்த போட்டியில தான் சொல்கிறான்னு நினச்சிட்டு இருக்கப்போ அந்த பொண்ணு மங்கம்மா சொல்லுவான், எங்கள் வீட்டுக்கு தான் ராஜா வந்திருக்காரு, வந்து பாருங்க. ஏன்னா அந்த வீட்டிற்கு வந்த அந்த அனாதை பையனுடைய பெயர் ராஜா.
ராஜா என்பவர் எந்த வடிவத்திலும் குழந்தைகள் இதயத்தில் வருவார். குழந்தைகளுக்கு அந்த ஞானம் உண்டு, அவர்களுடைய உலகம் தனி. இந்த கதையை நான் படிக்கிற போதெல்லாம் என் கண்களில் நீர் தழும்பிவிடும். எங்க வீட்டுக்கு தான் ராஜா வந்திருக்காரு, உன் வீட்டுக்கு தான் வருவாங்களா? செல்வம், அதிகாரம், வேற்றுமைகள், இதையெல்லாம் எப்படி குழந்தைகள் புரிந்து கொள்கிறார்கள், அதை எப்படி கடந்து செல்கிறார்கள்? குழந்தைகளுடைய உலகத்தை பற்றிய ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை இந்த கதை என் மனதில் ஏற்றி வைத்தது. நண்பர்களே, பல்லாயிரக்கணக்கான கதைகளை நான் படித்திருக்கிறேன், கவிதைகளை படித்திருக்கிறேன். என்னுடைய 12 வயசுலேருந்து நான் படிக்கிறேன்.